வணக்கம் யுவர்ஸ், இது ஆலயவாசல் சேனல். சேனலோட நோக்கமே நம்ம நாட்டுல இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போற கோவில்ல ஒரு வித்தியாசமான விஷயம் இருக்குது. பெரும்பாலான கோவில்கள்ல நம்மளுக்கு பிரசாதமா விபூதி, குங்குமம், துளசி, சுண்டல் இந்த மாதிரி தான் தருவாங்க. ஆனா இந்த கோவில்ல ஆச்சரியமா தங்கத்தை பிரசாதமா கொடுக்கறாங்க. தங்கத்தை பிரசாதமா கொடுக்கிற ஒரே கோவில் இது மட்டும்தான்னு சொல்லலாம். இந்த கோவில் எங்க இருக்குது, இதோட மற்ற கோவில்களையும் பத்தியும் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது திருநெல்வேலி மாவட்டம் நாகல்குளத்துல இருக்கிற பட்டமுடைய சாஸ்தா கோவில். இங்க சுவாமி சன்னதிக்கு பின்னாடி ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல சுயம்புவா பொங்குமுடைய சாஸ்தா அப்படிங்கிற பேருல ஐயப்பன் இருக்கிறாரு. இவர் தினமும் பூமியில இருந்து வளர்ந்து வரதா சொல்லப்படுது. முன்னாடி காலத்துல ஆங்கிலேயர் ஒருத்தர் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறாரு. சாஸ்தாவோட சக்தியை சோதிக்க நினைச்ச அவர் இங்க இருக்கிற பட்டை மரத்தை சாஸ்தா மறுபடியும் துளிர்க்க வச்சா கோவில் இருந்த இடத்த கோவிலுக்கு சொந்தமா எழுதி கொடுக்கறதாவும் சொல்றாரு. இப்படி சொல்லிட்டு அவர் திரும்பவும் மூணு நாட்கள் கழிச்சு வராரு. வந்து பார்த்தா அங்க ஒரு ஆச்சரியம் நடந்திருக்கு. அதுதான் பட்டை மரம் மறுபடியும் துளிர் விட்ட நிகழ்வு. இதை பார்த்ததும் ஆங்கிலேயர் அவர் சொன்னபடியே இடத்த கோவிலுக்கு எழுதியும் வச்சிருக்கிறாரு. இந்த சாஸ்தா கிட்ட பக்தர்கள் நினைச்ச காரியம் நடக்கிறதுக்காக வேண்டிக்கிறாங்க. அடுத்து இப்பவும் தண்ணியில விளக்க எரிய வைக்கிற அதிசயம் நடந்துகிட்டு இருக்க கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோவில் இருக்கிறது ராசிபுரம் பக்கத்துல இருக்க தட்டாங்குளத்துல. இந்த மாரியம்மன் பேரே பச்சை தண்ணீர் மாரியம்மன் தான். பங்குனி மாசம் இங்க நடக்கிற திருவிழா அப்ப தண்ணீர்ல விளக்கெரிக்கிற நிகழ்வு நடக்குது. திருவிழா அப்ப பூசாரி சாமி முன்னாடி இருக்கிற விளக்குல இருக்க எண்ணெயை கீழே ஊத்திட்டு அதுல தண்ணிய ஊத்துறாரு. அந்த தண்ணியில விளக்கும் எரிக்கிறாரு. அரை மணி நேரம் இந்த விளக்கும் எரியுது. இந்த தண்ணியில விளக்கு எரிக்கிற நிகழ்வு ஒவ்வொரு வருஷமும் திருவிழா அன்னைக்கு மட்டும்தான் நடக்குது. மூணாவதா நாம பார்க்க போறது தங்கத்தை பிரசாதமா கொடுக்கிற அதிசய கோவில். இந்த கோவில் இருக்கிறது மத்திய பிரதேச மாநிலம் மான்லட்டின்ல இருக்கிற ரத்னபுரி நகர்ல. இங்க இருக்கிற மகாலட்சுமி கோவில்ல தான் தங்கத்தை பிரசாதமா கொடுக்கறாங்க. மகாலட்சுமி கிட்ட வேண்டிக்கிட்ட பக்தர்கள் காணிக்கையா இங்க தங்கம் வெள்ளியை தான் சமர்ப்பிக்கிறாங்க. இப்படி காணிக்கையா வர தங்கத்தையோ வெள்ளியையோ கோவில் நிர்வாகம் பயன்படுத்துறது இல்ல. மலை போல குமிஞ்சு இருக்கிற இந்த தங்கத்தையும் வெள்ளியையும் தீபாவளி அன்னைக்கு கோவிலுக்கு வர பக்தர்கள் எல்லாருக்குமே பிரசாதமா கொடுக்கறாங்க. பக்தர்களும் இந்த பிரசாதத்தை வெளியில விற்கிறது இல்ல. தங்களோட பூஜை அறையில வச்சு இந்த பொருட்களை பக்தர்கள் பூஜை செய்யறாங்க. தங்கத்தை பிரசாதமா கொடுக்கிற ஒரே கோவில் இது மட்டும்தான். அது மட்டும் இல்லாம தீபாவளி அன்னைக்கு சுமார் நூறு கோடி மதிப்பிலான தங்கம், வெள்ளி, பணம் இவைகளால இந்த கோவில் அலங்காரம் செய்யப்பட்டு இருக்கும்.
கடைசியா நாம பார்க்க போறது காங்கேயம் மடவிளாகத்துல இருக்கிற பச்சோட்டு ஆவுடையார் கோவில். இந்த கோவில்ல நடக்கிற ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கோவிலோட குளத்துல விபூதியால நிரம்பின மண்களையும் அதுவாவே மிதந்து வர நிகழ்வு தான். இந்த நிகழ்வு இப்ப வரைக்கும் இங்க நடந்துட்டு தான் இருக்கு. சிவன் தன்னோட நகத்தால கீறின சுனை தான் இது. இந்த சுனையில தான் இந்த அதிசய நிகழ்வு இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விபூதிய நாம பூசிக்கிட்டாவோ சாப்பிட்டாவோ தீராத நோய்கள் கூட தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.